நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்தி.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பேரூராட்சியில் அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் வார்டு எண் பன்னிரண்டு பட்டா ஊரணி மேம்பாடு செய்த ஊரணி பகுதியில் ரூபாய் நூத்தி அறுபத்தி ஒரு லட்சத்தில் வேலைப்பணிகள் நடைபெற்றுள்ளது. ஊரணியை சுற்றி வைக்கப்பட்ட தடுப்பு வேலிகள் ஆங்காங்கே உடைக்கப்பட்டு வெளிநபர்கள் உள்ளே வந்து கழிப்பறையை பயன்படுத்தி வருவதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் பொதுமக்கள் முகம் சுளிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் தற்போது மது அருந்தும் நபர்கள் உள்ளே வந்து மது அருந்திவிட்டு ஆங்காங்கே மது பாட்டில்கள் அதனுடன் பாலித்தீன் பைகளை அங்கேயே விட்டு செல்கின்றனர். இதனால் நடைபயிற்சிக்கு வரும் பெண்கள் மேலும் சிரமப்படுவதால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு புதிய கழிப்பறை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை வைத்துள்ளனர்.